எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. இப்போ நம்மோட வகுப்பறைய ரெண்டு குழுவா பிரிக்க போறேன், சரியா? இந்த பக்கம் இருக்கிற எல்லாரும் முதல் குழு, இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் இரண்டாம் குழு. சரி, குழு குழு சொன்னா நல்லா இல்லை, ரெண்டு குழுக்கு ஒரு பேர் வைப்போமா? ஆ சரி, இந்த குழுவுக்கு செவ்வந்தின்னு பேர் வைக்கிறேன், இந்த குழுவுக்கு சாமந்தின்னு பேர் வைக்கிறேன். சரியா? உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? அதை எழுதிடுவோமா? ஒரு குழுவோட பேர் செவ்வந்தி, இன்னொரு குழு. இப்ப ரெண்டு குழுவுக்கும் அம்மா புதிர் கேட்க போறேன். புதிர்னா உங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? புதிர் கேட்கும் போது நீங்க விடை சொல்லணும். நான் கொஞ்சம் கடினமா கேட்டா என்ன பண்ணுவீங்க? கண்டுபிடிச்சிருவீங்களா? அவ்வளோ பிடிக்குமா உங்களுக்கு புதிர்கள்னா? சரி, ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன நிபந்தனை தெரியுமா? இந்த குழுவுக்கு நான் கேள்விகள் புதிர்கள் கேட்கும் போது நீங்க பதில் சொல்லக்கூடாது. இவங்களுக்கு கேட்கும்போது நீங்க அவங்களுக்கான புதிர் வரும்போது அவங்க தான் விடை சொல்லணும். உங்களுக்கான புதிர் வரும்போது நீங்க விடை சொல்லணும். தயாரா இருக்கீங்களா? சரி, நாம புதிர்களுக்குள்ள போகலாம். முதல் புதிர், அதாவது செவ்வந்திக்கான புதிர். செவ்வந்திக்கு புதிர் கேட்கும்போது யார் பதில் சொல்லணும்? நீங்க தானே பதில் சொல்லணும். நீங்க சொல்லுவீங்களா? நீங்க சொல்லக்கூடாது, சரியா? ம் சரி, முதல் புதிர் உங்களுக்கு. குளக்கரையில் நான் இருப்பேன், ஒற்றை காலில் தவம் இருப்பேன். கொக்கு. சிறப்பு. இப்ப யாருக்கு புதிர் கேட்கணும்? சாமந்தி குழுவுக்கு கேட்கணும் இல்லையா? சரி, மரத்திற்கு மரம் தாவுவேன். என்னடா புதிர் முடிக்கிறதுக்குள்ளேயே பதில் சொல்லிட்டீங்க, சரியா சொல்லிட்டீங்க.
சரி, இந்த புதிர் யாருக்கு? சரி, நிறங்களில் நானும் ஒருவன், இலைகளுக்கும் எனக்கும் ஓர் ஒற்றுமை உண்டு. பச்சை கிளியா? வண்ணம் நிறம் சொன்ன இல்லையா? ஆ? நிறங்களில் ஒருவன். சிறப்பு, கை தட்டுங்க பார்க்கலாம். சத்தமா சொல்லுங்க. நன்று நன்று. அடுத்தது உங்களுக்கு. வெண்மையாக இருப்பேன், மெத்தை செய்ய பயன்படுவேன். பஞ்சு. சரியா? இவங்களுக்கு கரவொலி கொடுக்கலாமா? ரெண்டு குழுவிலையும் எல்லா சொற்களையும் சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க இல்லையா? அதுக்காக முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு பாராட்டு கொடுக்கலாமா? சரி, இப்ப அடுத்ததா என்ன செய்ய போறீங்கன்னா, ஒவ்வொரு குழுவுக்கான சொற்கள் இங்க எழுதியிருக்கேன் இல்லையா? அந்த சொற்கள்ல என்ன மெய்யெழுத்து இருக்கோ அதை எடுத்து எழுதணும். எழுதுவீங்களா? சரி, இப்ப ரெண்டு குழுவுல இருந்தும் ஒரு ஒருத்தர் வரணும். சரியா? அந்த ஒருத்தர் வந்து ஒவ்வொரு சொல்லுல இருக்கிற மெய் எழுத்துக்களையும் அந்த சொல்லுக்கு பக்கத்திலேயே எழுதணும். எழுதுறீங்களா? இந்த குழுவுல இருந்து நீங்க வாங்க. இந்த குழுவுல இருந்து யார் வர போறது? வாங்க.
இந்தாங்க, இது உங்களுக்கு. நீங்க இங்க வந்து இந்த சொல்லு இருக்கு இல்லையா, இந்த சொல்ல எது மெய் எழுத்து எது சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, அதை எடுத்து இங்க எழுதுங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு சின்ன, இங்க பாருடா, ஆ அழகா போட்டாங்க பாருங்க. ஒரு சின்ன கோடு போட்டுட்டு இந்த மெய் எடுத்து எழுதுங்க. ம், எழுதி முடிச்சிட்டீங்களா? எல்லா எழுத்துக்களும் எழுதி இருக்கீங்களான்னு பாருங்க. சிறப்பு, கைத்தட்டிடலாமா? ரெண்டு பேருமே ரொம்ப அருமையா எழுதுனீங்க இல்லையா? சரி, ரெண்டு பேருக்க கை தட்டிடுங்க. ரெண்டு குழுவுமே ரொம்ப சிறப்பா சொற்களும் சொன்னீங்க, எழுத்துக்களையும் சரியா கண்டுபிடிச்சு எழுதிட்டீங்க இல்லையா? இங்க இந்த எழுத்துக்களை படிச்சு காமிங்க. இப்ப இது சொல்லுங்க. சிறப்பு. இந்த எழுத்துக்களை வரிசையா யார் சொல்லுவா? நீங்க சொல்றீங்களா? வாங்க. இவங்க சரியா சொல்றாங்களான்னு எல்லாரும் கவனிக்கணும். அப்படி எங்கேயாவது மாத்தி சொன்னா நீங்க உங்களுடைய தோழிக்கு உதவி செய்யலாம். சரியா? ம்,
இக், இங், இச், இன், it, இன், இத், இன், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன்.
சிறப்பு, சரியா சொல்லிட்டாங்க இல்லையா? எல்லாரும் நல்லா கை தட்டுங்க. சிறப்பு. அப்ப உங்க எல்லாருக்குமே மெய் எழுத்துக்கள் தெரியும் இல்லையா? சரி, நீங்களும் உங்க வீடுங்கள்ல போய் இது மாதிரி ஒரே ஒரு மெய்யெழுத்து விடையாக வரும் மாதிரி என்ன பண்ணணும்? புதிர்களா அமைக்கணும். புதிர்கள் அமைச்சிட்டு வரீங்களா? நாளை நாளைக்கு நம்முடைய வகுப்பறையில இதை செயல்படுத்தி பார்க்கலாமா? யாருடைய புதிர் சவால் நிறைந்ததா இருக்குன்னு நான் பார்க்க போறேன். ம், அனைவரும் வெகு சிறப்பாக செய்தீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும். கைத்தட்டிடலாமா?